இயக்குனர் சுசீந்திரன் இயக்கத்தில் Vignesh Subramanian of City Light Pictures தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் டூ கே லவ் ஸ்டோரி. இதில் ஜெகவீர், மீனாட்சி கோவிந்தராஜன், பால சரவணன், சிங்கம் புலி, ஜி பி முத்து மற்றும் பலர் நடித்திருக்காங்க. டி இமான் இசையமைத்திருக்காரு. டூ கே லவ் ஸ்டோரி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
Thank you so much.
Kavin வந்து ஆஹ், ஒரு assistant director, co director, writer, Joe படத்தில் வந்து முக்கியமான ஒரு காமெடி பாத்திரம் பண்ணியிருப்பார். இந்த கதாபாத்திரத்துக்கு நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன். ஏன்னா மொத்தமே ஒரு த்ரீ டேஸ் தான். பட்டு எல்லாருக்குமே வந்து ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் அப்படின்னாவே ரொம்ப யோசிப்பாங்க. அப்புறம் ஃபைனலாக வேறு வழியே இல்லாமல் நான் கவினை கூப்பிட்டேன். சரி ஓகே, சரி வா வர சொல்லுவோம், எப்படியாவது அந்த பையனை தேத்திடுவோம், அந்த பையனை தேத்திடுவோம் அப்படின்னு வர சொன்னேன்.
அது ஏன் அதிர்ஷ்டம்.
ஆனால் அந்த ராசுக்குட்டி கதாபாத்திரத்துக்கு வந்து அவ்வளோ பொருத்தமாக இருந்தார். என்ன ஒரு நிமிஷம் பிரமிக்க வச்சுட்டார். என்னடா இந்த பையனை இவ்வளோ அண்டர் எஸ்டிமேட் போட்டோமே அப்படிங்கிற அளவுக்கு எவ்வளோ பெரிய டைலாக் இருந்தாலும் அவர் சொன்ன மாடுலேஷன், அவர் பண்ண பெர்ஃபார்மன்ஸு ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு டேவே சொன்னேன், பிரதர் அடுத்த வருஷம் டேட் ஃபுல்லாக வந்து பிளாக் பண்ணிக்கங்க, இந்த சும்மு சூரிங்கிற காமெடின்னு வேற அவன் ஹீரோ வேற ஆகிட்டான், அந்த இடம் ஸ்பேஸ் வந்து கரெக்டாக இருக்குது, கரெக்டாக அந்த இடத்த நீங்கள் ஃபில் பண்ணிடுவீங்க பிரதர், நான் சொல்கிறேன் கண்டிப்பாக நடக்கும்னு. இப்போவும் சொல்கிறேன், இதே மேடையில் கண்டிப்பாக நடக்கும். ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு ராசுக்குட்டிங்கிற கதாபாத்திரம். படத்தில் யாருக்குமே இன்ட்ரடக்ஷன் சாங் கிடையாது, இவருக்கு மட்டும் இன்ட்ரடக்ஷனுக்கு செகண்ட் ஹாஃபில் தான் வருவார். இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போதே ராசுக்குட்டி ராசுக்குட்டி ராசுக்குட்டின்னு ஒரு ரேப் சாங் ஒன்று போட்டு தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இவரோட நடித்த பேரா நடித்த அனுஸ்ரீயை மேடை கூப்பிட்றோம். வா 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 வா. எங்கெங்கேயோ நம்மளை பிரமிக்கிற விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா நான் நிறையா புதுமுகங்கள் நடிக்க வச்சுருக்கேன். இவங்க நிறையா அவங்க வந்து இவங்க என்ன இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, என்ன நடித்தாங்களாம் தெரியாது. ஒரு ஆடிஷனுக்கு வந்தாங்க, ஆடிஷன் வீடியோ அனுப்பிச்சாங்க, ஓகே அப்படின்னு ஸ்பாட்டுக்கு வர சொல்லிட்டேன். எப்பயுமே எம்ஏல இருக்கக்கூடிய நம்பிக்கையில் தான் ஆர்டிஸ்டே செலக்ட் பண்ணுவேன் நியூ கமர்ஸ் எல்லாம். ஆனால் இந்த பொண்ணு என்னை பிரமிக்க வச்சிருச்சு. என்னடா அவ்வளோ அவ்வளோ லென்த்து டயலாக்கை, ஏன்னா டயலாக் பேசுறது பெரிய விஷயம் கிடையாது, அந்த டயலாக் நடுவில் கரெக்டான ஸ்பாஸ் விட்டு அதோடைய ஸ்லாங்கு அதோடைய ரியாக்ஷன் வாங்கி அதை ரிப்ளை பண்ணுறது இருக்குல்ல, என்ன ஆச்சரியப்படுத்தினது வந்து அனுஸ்ரீ. அப்புறம் வந்து நிவேதா. நிவேதா மேடைக்கு வாங்க. வீடியோ எடுத்துட்டு இருந்தீங்களா? ஸோ இவங்களும் வந்து நான் வந்து ஜஸ்ட்டு வந்து ஆடிஷன் பண்ணேன். பட்டு இவங்க ஸ்டார் திரைப்படத்தில் வந்து ஹீரோ சிஸ்டராக பண்ணியிருப்பாங்க. எனக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு சரி ஓகே டைலாக் கொடுத்துடலாம், அப்போ நம்ம கட் பண்ணி கட் பண்ணி போய்க்கலாம் அப்படின்ட்டு, சார் ரெடியா, எது வரைக்கும் நான் ரெடின்னு கேட்டேன். சார் அவங்க ஃபுல்லாகவே ரெடி. ஃபுல்லாகவே ரெடியா? ஐயோ ரொம்ப லென்த்து டைலாக் ஆச்சே, சரி போவோம் அப்படின்னு போனால் என்னை வந்து நம்மளை அடிக்கடி வந்து சில விஷயங்கள் நம்மளை வந்து டக்குன்னு அந்த பிரமிக்க வைக்கிற விஷயம் நிவேதா பண்ணாங்க. அவ்வளோ அற்புதமான பெர்ஃபார்மர். சினிமா மேலே எங்கேயாவது சில மே சில பேர் தான் வந்து ரொம்ப பேஷனாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கும் கரெக்டான கான்டாக்ட் இல்லாமல் அவெல்லாம் கோபிச்செட்டிப்பாளையம் கோயம்புத்தூருக்கு போயிட்டு அந்த ஒரு சேனலில் வந்து நடிச்சுட்டு மறுபடியும் கோபிச்செட்டிப்பாளையமே போயிடுவான். ஆனால் அவளுக்கான அந்த ஸ்பேஸ் இருக்குதுங்களே, திறமையானவன் என்னைக்கா இருந்தாலும் முட்டி முளைச்சி வெளியே வந்துடுவாங்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் நிச்சயமாக உதாரணம். கண்டிப்பாக ஒரு நாள் பெரிய ஆர்டிஸ்டாக வருவாங்க.
Thank you thank you sir.
Okay, படத்தை பற்றி பேசுங்க. என்னை பற்றி மட்டும் பேசக்கூடாது, எனக்கு சர்டிஃபிகேட் வேண்டாம்.
ஸோ இங்கே வந்திருந்த ப்ரெஸ் மீடியா எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் சாரை பற்றி பேசக்கூடாதா? லைக் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு செட்டில் வந்து ஒரு நேஷ்னல் அவார்டு வாங்கின டைரக்டர் வந்து என் பேர் சொல்லி கூப்பிடுறாரு அப்படிங்கிறதே எனக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. லைக் அனு இந்த சைடு வா, அனு இந்த சைடு போ, அனு பக்கத்தில் இருந்த பொண்ணு அப்படின்னு அட்ரஸ் பண்ணுறதே வந்து எனக்கு லைக் ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும், ரொம்ப thanks.
உங்கள் கோ ஆர்டிஸ்ட்டு ஃபோன்லேயே லவ் பண்ணீங்க. ஏன்னா இவங்களுக்கு கதைப்படியே ரெண்டு பேர்த்துக்கு பத்து வயசு வித்தியாசம், அத்தை பொண்ணு அவரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே வந்து ஒரு அற்புதமான லவ் இருக்கும். இதுக்குள்ள பெஸ்டின்னு ஒருத்தன் வந்து உட்காந்துக்குவான் வேற, அவங்கிற அந்த பெஸ்டி செல்வா வாடா டே, இவங்க ரெண்டு பேர்த்தையும் டார்ச்சர் பண்ணவன் தான். ஸோ இவனுக்கு தெரியாது, படம் ஃபுல்லாக டைலாக்கே இருக்காது, நாம ஏதோ ஒரு சின்ன கேரக்டர்னு. ஆனால் படம் ஃபுல்லாக ஹீரோ பேர் ஆடியன்ஸ் நினைக்கிறானுங்களோ இல்லை, இவன் பேர் வந்து வினோத்துங்கிற கேரக்டர் அவ்வளோ ரிஜிஸ்டர் ஆயிரும். படம் ஃபுல்லாக வினோத் அந்த மாடுலேஷன் சொல்லிக்காமீங்க.
டேய் வினோத்.
ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் அந்த ஒரு லவர்ஸ்க்குள்ள இருக்கக்கூடிய அந்த பெஸ்டி மேலே இருக்கக்கூடிய கோவத்தை அழகா ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாரு. பேசலாம், படத்தை பற்றி பேசுங்க. ஆ
கடவுளுக்கு முத நன்றி. நான் கோயம்புத்தூரில் இருக்கேன். என் பேர் செல்வா. சார், நான் உங்களை பற்றி சொல்லி தான் சார் ஆகணும்.
சரி சொல்லு சொல்லு.
சுசி சாரை பற்றி சொல்லணுன்னா அனு சொன்ன மாதிரி தான். ஃபஸ்ட்டு மானிட்டரில் உட்காந்துட்டு செல்வா கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பாருங்க அப்படி நவுந்து உட்காருங்க அப்படிங்கும்போது எனக்கெல்லாம் அப்படி பேன் உட்காந்துருக்கேன். என்னடா இது சார் நேஷ்னல் அவார்டு டைரக்டர் நம்மளை பேர் சொல்லி கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சார் இப்போ என்ன ஓரமாக தான் சார் உட்காந்துருந்தேன், டக்குன்னு ஏற்றி விட்டீங்க.
மூணு பேர் சம்பந்தப்பட்ட மூணு பேர் வர வேணாமா? ஆ ஆ
ஆமாம் சார், ஆமாம் சார், ரொம்ப நன்றி சார். உங்கள் படத்தில் நான் வந்து உங்கள் படத்துக்கு டிக்கெட் கிடைக்கிறது பார்க்குறது எனக்கு பெரிய விஷயம். உங்கள் படத்தில் சார் கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இந்த இந்த படம் கண்டிப்பாக பாரு, நீ நடிச்சிருக்க. ஓகே, நீ தாட்ட கொடு.
Sir.
கண்டிப்பாக நேஷனல் அவார்டு கிடைக்கும், இந்த படத்தில் கிடைக்காது. இப்போ நீங்கள் பேசுங்க. நான் அவ்வளோ பெரிய கதாபாத்திரம் அடுத்த படத்தில் நான் தரேன்.
First of all thank you sir. நீங்கள் வந்து என்னை கூப்பிட்டு கதை சொன்னப்போ நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன், ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுவாரா மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எனக்கு கொஞ்ச நாள் கழிச்சு தான் கால் வந்துச்சு, இந்த மாதிரி படத்தில் நீங்கள் பண்ணுறீங்க ஒரு கேரக்டர் அப்படின்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா என் ஃப்ரெண்டு சொல்லி தான், எப்படி சொல்கிறதுனா, இவர் படம் பார்த்துருக்கேன், இது பண்ணியிருக்கேன், ஆனால் இவரை பர்சனாக ஆஃப் the screen இவர் எப்படி இருப்பார் அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொல்லி தான் நான் கேள்வி கேள்விப்பட்டிருக்கேன்.
யார் இந்த ஃப்ரெண்டு? பாய் ஃப்ரெண்டா?
Gomathi. So no sir, no,
no no, மீடியம்ல அதெல்லாம் சொல்லக்கூடாது.
just இல்லை இல்லை சார், நிஜமாலுமே ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்ட் தான்.
ஓகே ஓகே,
ஆக்சுவலி அவங்க வந்து சினிமாவில் ரொம்ப பேஷன் இருக்கிற ஆள். அவங்களுக்கு வந்துட்டு ஒரு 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 டேரக்டரும் அவங்கள பற்றி வந்துட்டு ஆன் the screen இல்லாமல் ஆஃப் ஆஃப் the ஸ்க்ரீனும் தெரிஞ்சு வச்சுக்கணும்.
உங்களை மாதிரி. ஆ, ஆஃப் ஸ்க்ரீன் என்ன சொன்னாங்க எனக்கே தெரியாது, சொல்லுங்க பார்க்கலாம். நல்லவர் வல்லவர்னா.
சரி, நான் உங்க கூட தனியாக சொல்கிறேன்.
ஓகே
ஃபஸ்ட்டு உங்களுக்கு thank you sir என்ன செலக்ட் பண்ணதுக்கு.
okay,
செகண்ட் வந்துட்டு என்னோட கோ ஆர்டிஸ்ட் நிறைய பேர், ஜேபி சார் ஆகட்டும், வினோதினி மேம் ஆகட்டும், ஜெகவீர் ஆகட்டும், மீனாட்சி கோவிந்தராஜன் ஆகட்டும், அவங்க கூட பண்ணுறப்ப அவங்க பெரிய ஆர்டிஸ்ட், அவங்க வந்து ஒரு இடத்துல இருக்காங்க, பொசிஷனில் இருக்காங்க. ஆனால்
யார் ஜெயவீர் மீனாட்சியில் பெரிய ஆர்டிஸ்ட் உனக்கு?
சார் அப்படி பார்த்தா அவங்க இதாக பார்த்தா படத்தில் சொல்கிறேன் சார், ஆனால் பெரிய கேரக்டர் அப்படி பார்க்குறப்ப அவங்க வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுருந்தாங்க என்ன.
பெரிய கேரக்டர், பெரிய கேரக்டர் அப்படி சொல்லு. ஆ.
நான் வந்து இப்படி ஒருத்தவங்க கூட பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ரொம்ப கேஷுவலாக கம்ஃபர்டபுளாக அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகுற மாதிரி இருந்துச்சு. லாஸ்ட்டு சீனு வந்துட்டு வினோதினி மேம் கூட தான். கடைசி சீனில் வந்துட்டு அவங்க வந்து அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறப்போ நான் என்னை அறியாமல் நான் உள்ளே போயிட்டேன். நான் வந்து அதை போனதுக்கப்புறம் நான் வீட்டில் சொல்லிட்டு இருந்தேன், thank you ma'am. எல்லாத்துக்குமே, கேமராமேன் சார் ஆகட்டும், இவங்களுக்காகட்டும், என் கூட நடித்தவங்களுக்காகட்டும், எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thank you sir. எனக்கு கம்ஃபர்டபுளாக வச்சிருக்கு. முக்கியமாக சார் சொல்ல மறந்துட்டேன், ப்ரொடியூசர் சார் விக்னேஷ் சுப்ரமணியம் அவருக்கும் thank you, பெரிய thank you.